Welcome to T S S studios. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சினிமா செய்தி, ஒரு சினிமா விமர்சனத்தை பார்க்கலாம், சரிங்களா? என்ன படம்? அந்தகன். அந்தகன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்தகம்னா இருட்டு, அந்தகன் அந்தகர் அப்படின்னா பார்வை அற்றவர் அப்படின்னு அர்த்தம். இதில் நம்ம பிரசாந்த் நடிச்சிருக்கார். சாக்லேட் பாய், ஸ்வீட் பாய், நிறைய படங்களில் துள்ளலோடு நடித்த அந்த பிரசாந்த் தான் இதில் ஹீரோ. பிரபல இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் யாருங்க? அவர் தாங்க thiyagarajan, சரிங்களா? அவருடைய மகன் பிரசாந்த். இந்த படத்துக்கு thiyagarajan sir தான் இயக்குனர். அந்த படத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு ஓட்டம், ஒரு கிளான்ஸ் வரீங்களா? போகலாம், வாங்க போகலாம். படம் ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக இருக்கு. திடீர் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான திருப்பங்கள், ஷாக் மேலே ஷாக், ஷாக் மேலே ஷாக் வந்துக்கிட்டே இருக்கு. என்னடா இப்படி அப்படின்னா, அந்த படத்தில் ஒரு நிமிஷம் கூட நீங்கள் தூங்க முடியாது, அப்படியே கண்ணு சொக்க முடியாது, ஏதோ ஞாபகத்தில் செல்லு நோண்ட முடியாது, வீட்டை பற்றி நினைக்க முடியாது. ஒன்ஸ் அந்த படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களால் அந்த திரையை விட்டு அந்த கண்ணை எடுக்க முடியாது. கருத்துலையும் வேற ஒன்றும் வந்து புகவே முடியாது. எடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு வயலில், காலிஃப்ளவர் வயல் மாதிரி இருக்குது, ஒரு முயல், ஒரே ஒரு முயல் எல்லாத்தையும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஜானுபாவா ஒருத்தர் பெரிய நீளமான துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து ஷூட் பண்ணுறாரு. இதுதான் அதனுடைய ஆரம்பம். என்னையா முயல் வேட்டையா இந்த காலத்தில் அப்படின்னும் போது அதுலேருந்து காட்சிகள் மாறி வருது பாருங்க. ஃபண்டாஸ்டிக், ரொம்ப அருமை. அந்த முயல் ஒரு இடத்துல ஒரு மைல்கல் பக்கத்தில் வந்து நிற்கும்போது அதனுடைய கண்களை நல்ல க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க. அதுலேயே டைரக்டர் சொல்கிறாரு, இது கண் பார்வை சம்பந்தப்பட்ட படம். எத்தனை பேருக்கு புரிஞ்சதுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு புரிஞ்சது, சரிங்களா? ஏன்னா அதனுடைய கண் அப்படி தான் இருக்குது, நார்மல் முயல் கண் மாதிரி இல்லை, ஏதோ அந்த கண் பார்வையற்ற கண் போல் அவங்க சித்தரிச்சிருக்காங்க. அது கரெக்டாக ரீச் ஆகுது. இந்த முயல் அந்த மைல்கல் கிட்ட நின்று அவர் டப்புன்னு ஷூட் பண்ணுறதோட கட் பண்ணுறாங்க இல்லையா, அதை கொண்டு வந்து கிளைமேக்ஸில் சேர்க்குறாங்க பாருங்கள். எ பிரில்லியன்ட் கதை, எ பிரில்லியன்ட் திரைக்கதை முக்கியமாக ஒன்று சொல்லணுங்க. பிரசாந்த் வந்து இவ்வளவு நாள் நடித்த படங்கள் எல்லாமே நல்ல படங்கள், சூப்பர் ஹிட் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து ஒரு வித்தியாசம் எனக்கு தெரியுது. ஹைலி மெச்சூர்டு, ஒரு மேன்லி லுக், ஒரு முழுமையான ஆண்மகன் அப்படிங்கிற ஒரு தோற்றம் இதில் வெளிப்படுது. ஏன்னா அது ஜாலியாக இருக்கிறனால ஒரு வேளை நமக்கு தெரியாமல் போயிருக்கலாம், சின்ன பையன் மாதிரி. ஆனால் இதில் அப்படி இல்லை, பக்காவாக ஒரு மேன். அது மட்டும் இல்லை, அவருடைய அந்த பாடி பில்டிங்கும் இன்னும் கட்டுக்குலையாமல் இருக்குது. அது பெரிய ஆச்சரியம். ஏன்னா இத்தனை வருஷம் கேப்பில் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கலாம், எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். உடம்பு கெடுக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. சூப்பராக வச்சுருக்காரு. அந்த உடம்பு அவ்வளோ ஃபிட்டாக இருக்குது. அந்த ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஒவ்வொரு சீன்லையும் ஒவ்வொரு காட்சியிலையும் அவர் கண்ணு தெரியாதவரா கண்ணு தெரிஞ்சவரா அப்படிங்கிற அந்த வித்தியாசத்தை அவர் காட்டுறாரு பாருங்க. அருமை அருமை, நுணுக்கமான விஷயம். இந்த படத்தை ஓவராலாக எல்லாரும் பாராட்டியிருக்காங்க. பத்திரிகைகள் விமர்சனமும் சூப்பராக இருக்குன்னு சொல்லுது. எல்லா வகையிலையும் இந்த படம் சிறப்பான படம் அப்படிங்கிற மாதிரி தான் வெளியில் டாக். சரிங்களா? விமர்சனம் பண்ணுறதுக்காகவே பார்த்தேன். ஏன் அப்படின்னா அடிக்கடி படம் நடிக்கிறவங்க பெருசாக தெரியாது, ரொம்ப கேப், அதுக்கப்புறம் வந்து ஒரு படம் வருது அப்படின்னு சொன்னால் அதில் ஏதாவது இருக்கும், விசேஷமாக நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது இரண்டாவது ரவுண்டு, செகண்ட் ரவுண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரிலே மாதிரி. அதில் ஒரு வேகம் இருக்கும், வேகம் இருக்கும், ஒரு வெறித்தனம் கூட இருக்கும். ரொம்ப அமைதியாக அழகாக பண்ணியிருக்கார், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கார். அவங்க வீட்டு கீழே ஒரு பையன் இருப்பான், சின்ன பையன். அவன் கேரக்டர் எதுக்கே அப்படின்னு நமக்கு தோணலாம். அவனும் அதில் பல இடங்களில் அவன் முக்கியமான ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்துகிறான். அருமையான ஒரு படம். அதை விட சிம்ரன் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, வித்தியாசமான வில்லி ரோல். அது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது, நல்லா இருக்குது, ரியலாக பண்ணியிருக்காங்க. சமுத்திரக்கனியும் அப்படி தான். அவர் வந்து சமூக சேவகராக, நியாயத்துக்கு போராடுபவராக இப்படித்தான் நம்ம பார்த்துருக்கோம். இதில் அப்படி இல்லை, நியாயமான தொழிலில் இருந்துக்கிட்டு அநியாயமான வேலை செய்யக்கூடிய அற்புதமான வில்லன் அவர். நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு பிரசாந்த் தான் மெயின். அந்த கண்ணு தெரியுமா தெரியாதா, தெரியுமா தெரியாதா, எப்போ தெரியும் எப்போ தெரியாதுன்னு மனுஷன் மண்டையை போட்டு குழப்ப வச்சிருக்காரு. குழப்ப பிரமாதமாக இருக்குது. படத்தில் பெரிய டூயட் கிடையாது, கார் சேசிங் கிடையாது, கண்ணா பின்னான்னு ரத்தம் வந்து மரண அடி வாங்குற சண்டைகள்லாம் கிடையாது. அளவாக அளவாக தான் இருக்குது எல்லாமே. அதனால் அந்த படம் முடிஞ்ச உடனே ஒரு பாட்டு வச்சுருக்காங்க, டான்ஸ் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. அந்த எனர்ஜி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. தையா தக்கான ஆடினாலும், நல்லா ஆடினாலும், எப்படி ஆடினாலும் எனர்ஜி முக்கியம் டான்ஸில், சரிங்களா? படம் ஆரம்பத்தில் கொஞ்ச நேரத்தில் இந்த படம் தமிழ் படமா இங்கிலீஷ் படமா அப்படின்னு ஒரு டவுட் வந்துருச்சு எனக்கு. ஏன் அப்படின்னா ஜாக்கி சான் வராரு அதில். என்னது ஜாக்கி சானா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பார்த்தவங்களும் பார்க்காதவங்களும் ஆச்சரியமாக கேட்கலாம். படம் எடுத்தவங்களுக்கே தெரியாது ஜாக்கி சான் இருக்காரா இல்லையான்ட்டு. ஆனால் நம்ம கார்த்திக்குங்க மீசை கீசையெல்லாம் வழிச்சுட்டு எனக்கு என்னமோ ஜாக்கி சான் மாதிரியே இருந்தது. அவர் பேசி கொஞ்ச நேரம் அவருடைய குரல் எனக்கு பரிச்சயமான பிறகுதான் அட நம்ம கார்த்திக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அவர் சந்திரமௌலி சந்திரமௌலின்னு கூப்பிடுவார் பார்த்தீங்களா மௌன ராகத்தில், அந்த கார்த்திக் இதில் பின்னி இருக்கார், சூப்பராக பண்ணியிருக்கார். கொஞ்ச நேரம் வந்தாலும் ரொம்ப நேரம் நினைக்க வைக்கிறாரு, ரொம்ப நேரம் அதை பற்றி பேச வைக்கிறார். மொத்தத்தில் அற்புதமான படம். ஏன்னா இதில் இன்னும் இந்த கதைக்கு வலு சேர்க்கறதுக்கும் சுவை சேர்க்கறதுக்கும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் இருக்கார், ஒரு டாக்டர் வரார், நல்லா பண்ணியிருக்கார். அடுத்தது யோகி பாபு, காமெடி கலந்த வில்லன், நல்லா இருக்கு. ஆனால் நல்ல வில்லன், அது ஒரு இடத்துல தெரியும். அது எந்த இடம் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வில்லன் தான், நல்ல வில்லன், அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஊர்வசி சொல்லவே வேண்டாம், அவங்கள பற்றி கமெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு பத்தாது, சரிங்களா? அற்புதமாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப லாஜிக்காக ரொம்ப லாஜிக்காக கொண்டு போயிருக்காங்க. தப்புன்னு சொல்லக்கூடிய இடங்கள் வந்து நம்ம நம்ம தேடிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு. நான் தேடிட்டு தான் இருக்கேன், இன்னும் எனக்கு கிடைக்கல. இல்லை கண்டிப்பாக நீங்கள் ஒரு தப்பு சொல்லி தான் ஆகணும், அப்படி எப்படி பர்ஃபெக்டாக எடுக்க முடியும் அப்படின்னு யாராவது கேட்பீங்க. ஒரே ஒரு இடம் பிரசாதம்னு கொடுக்குறாங்க, கண்ணு போயிடுதுங்கிறாங்க. அந்த இடத்துல எனக்கு டவுட்டு, அந்த பிரசாதம் சாப்பிட்டா கண்ணு மட்டும் போகுமா, வேறு வயிற்றால போகுமா, வாந்தி எடுக்குமா, குடலில் வெந்துருமா, எத்தனையோ கேள்விகள் வரும், சரிங்களா? ஒன்று. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம ஐசலகா சிவராமன் பையன் ஆதேஷ் பாலா, அவரும் இதில் ஒரு காட்சியில் நடிச்சிருக்கார், சரிங்களா? அந்த காட்சியில் ஒரே ஒரு காட்சி தான் வராரு. ஊர்வசியோட காம்பினேஷன் சூப்பராக பண்ணியிருக்கார். சரி, ஒரே ஒரு காட்சி தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை, அதில் ஒரு விஷயம் இருக்குது, அதனுடைய பின்புலம் வேறு. thiyagarajan சார், prasanth இவங்களுடைய வகையறால டீமில் இவர் மலையூர் மம்முட்டியான் காலத்திலிருந்தே இவர் இருக்கார் அந்த அசோசியேஷனில்.
அதனால் இவர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சீன் கொடுத்த மாதிரி இருக்கு. அந்த நேரத்தில் ஊர்வசியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அது முக்கியமான சீன் இல்லையா, அதனால் இவரை யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்கார் அவருடைய கேரக்டர். அவங்க நட்புக்குள்ளே உள்ள அந்த பலத்தை காட்டுறதுக்கு இவரை பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கெல்லாம் பதில் thiyagarajan sir தான் சொல்லணும். நான் சொல்கிறதெல்லாம் சரியாக தப்பான்னு எனக்கு தெரியாது, என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு படம் பார்க்குற ரசிகன் அப்படிங்கிற முறையில் இதெல்லாம் சொல்லலாம் இல்லையா? நல்ல விஷயங்களாக இருக்கிறனால கண்டிப்பாக சொல்லணும்னு என்னுடைய கருத்து, வேறு ஒன்றும் இல்லை. ஆக மொத்தம் அந்தகன் படம் ஆங்கில படமா தமிழ் படமா, ஜாக்கி சான் இருக்காரா கார்த்திக் இருக்காரா, இந்த மாதிரி பல கேள்விகள். கடைசி வரைக்கும் ஒரு நல்லவனாக இருக்கார் பிரசாந்த், அது பெரிய விஷயம், பாராட்டுக்குரிய விஷயம். கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சும், கண் பார்வை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தும் அதை நிராகரிக்கிறார் பாருங்க, அங்கே நிற்கிறார் அவர். ரொம்ப அருமையாக இருக்கு. நல்ல விஷயங்கள் நிச்சயமாக ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்தகன் ஒரு உதாரணம். சரிங்களா? இதான் இன்னைக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.